தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான அரசியல் சூழ்நிலை மாறி வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதல்வர் வேட்பாளர் என்றும் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க விரும்பும் கட்சிகள் அதனை ஏற்றுக்கொண்டே வர வேண்டும் என்றும் பொள்ளாச்சி சட்டப்பேரவை உறுப்பினர் ஜெயராமன் தெரிவித்துள்ளார் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது தேர்தலை சொந்தமான இடம் தனியாரால் ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டடங்கள் கட்டப்பட்டு வாடகைக்கு விடப்பட்டிருக்கிறது அல்லது சொந்தமாக பயன்படுத்துகிறார்கள் இதற்காக நீதி உயர்நீதிமன்றம் சென்று வாதாடி எட்டு வார காலத்துக்குள் அந்த கட்டடங்களை இடிக்க வேண்டும் என்று தீர்ப்பானை வழங்கப்பட்டுள்ளது எட்டு வார காலத்தில் ஒரு வாரம் முடிஞ்சிச்சு ஏழு வார கால முழுக்க முழுக்க ஆருத்திர தரிசனத்துக்காக ஒதுக்கப்பட்ட அதனுடைய வருமானம் ஆறுத்திர தரிசனத்துக்காக ஒதுக்கப்பட்டது மிகப்பெரிய தவறு இதை தனியாருக்கு உரிமை கொண்டார் ஆராய்ந்தாலும் அவர்கள் நிச்சயமாக விசாரணை தண்டனையும் வழங்கும் நகராட்சி கட்டண அனுமதியும் பெறப்படவில்லை கட்டண அனுமதியும் பெறப்படாமல் செய்திருக்கிறார் மின்சார இணைப்பு அனுமதி இல்லாத கட்டிடத்துக்கு எப்படி கொடுத்தார் என்பது இடத்தின் மதிப்பு சுமார் பத்து கோடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொடுத்தவர்களை தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வாரிசு என்றால் புரட்சித் தலைவர் அம்மா புரட்சித் தலைவி அம்மாவினுடைய அரசியல் வாரிசு என்றால் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் மற்றவர்களை பற்றி நாங்கள் இங்கே பேசுறதுக்கு இடமே இல்லை உங்களுடைய தலைவர் இன்றைக்கு அதிமுகவை காக்கக்கூடிய மாபெரும் சக்தி என்றால் அது பொதுச் செயலாளர் தான் முன்னாள் முதலமைச்சர் அவர்தான் வருங்கால முதலமைச்சர் அதற்குள் வேறு யார் எந்த போய் சந்தித்தாலும் அது அண்ணா அதிமுகவுக்கு என்னளவும் பாதிப்பு உண்டாக்குறார் பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு தலைவர் எடப்பாடியார் அதிமுக முழுமையான அனைத்து தொண்டர்களுடைய மனதிலும் நிற்கக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இன்றைக்கு அடுத்த முதலமைச்சர் என்று பரிசீலிக்கும் போது மக்கள் மனதில் வருகின்ற ஒரே தலைவர் எடப்பாடியார் இப்போ எத்தனையோ பேர் போய் க அம்மாவுடைய புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்களிடத்தில் ஐக்கியமானார்கள் இந்த கட்சியில் மந்திரியா இருந்து ஆண்டு அனுபவித்தவர்களெல்லாம் போய் எண்பத்தி ஏழு தலைவருடைய மரணத்துக்கு பிறகு திமுகவில் போய் ஐக்கியமானார்கள் திமுகவோடு களத்தொடர்பு வைத்தார்கள் திமுகவோடு கூட்டணி வைத்தார்கள் அவங்க நிலைமையெல்லாம் என்னாச்சு எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்தாலும் அவங்க நிலைமையெல்லாம் என்னாச்சு அவங்க இருந்த இடமே தெரியாமல் போயிட்டாங்க அதுபோல் எம்ஜிஆர் இந்த கட்சியை உருவாக்குனதே தமிழ்நாட்டு மக்களால் தீண்டத்தகாத ஒரு சக்தி திமுக என்கின்ற காரணத்தினாலே தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை உருவாக்கினார் புரட்சித் அம்மா அவர்களும் அதே கொள்கை வழியில்தான் கடைசி வரை மூச்சிற்கு வரை செயல்பட்டார் இன்றைக்கு அந்த வழியிலே சுயநலவாதிகளான திமுக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற நிலைமையில இருந்து தமிழக மக்களை காக்கின்ற ஒரே தலைவர் இன்றைக்கு தான் ஒரு குடும்பத்துடைய பிடியிலே தமிழகம் இன்றைக்கு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது அதாவது ஸ்டாலினுடைய குடும்பத்துடைய பிடியிலே தமிழகம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது இருந்து தமிழகத்தை காக்கின்ற ஒரே தலைவர் என்றால் நம்முடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி என்றார் விரைவில் பொள்ளாச்சிக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் இருக்கிறார் அந்த சமயத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி வரலாற்று சாதனை படை இவர் யாரும் செய்யாத வரலாற்று சாதனை படைப்போம் அனைத்து கிராமங்களிலிருந்தும் அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது நகரங்களிலும் மூளை முழுக்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரே பேச்சு தமிழகம் முழுவதும் எடப்பாடியார் சென்று கொண்டிருக்கிறார் பொள்ளாச்சிக்கு எப்போது வருவார் என்பதுதான் பொள்ளாச்சிக்கு வரும்போது மிகப்பெரிய திருவிழாவாக அது அமையும் விரைவில் அது ஆட்சி மாற்றத்துக்கு இன்றைக்கு கூட பார்த்தா உளுநர் பேட்டையில் ஃபாரஸ்ட்ல ஒரு ஆதிவாசி கொல்லப்பட்டிருக்கிறார் இப்படி தமிழ்நாட்டில் போன வாரம் நம்ம அஜித் குமார் கொல்லப்பட்டார் அன்றாடு அன்றாடு நாடு முழுவதும் அதாவது லாக் அப் டெத் மட்டும் அல்ல தமிழகம் முழுவதும் அதிகமாக நடக்கிற ஒரே காரியம் இன்னைக்கு பாலியல் பல வகையில ஆறு வயது சிறுமையில் எண்பது வயது பாட்டி வகையில் துன்புறுத்தப்படுகிற சூழ்நிலை இந்த ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டிய முதலமைச்சர் செயலிலிருந்து இருக்கிறார் அதே போல சட்டம் ஒழுங்கை கண்காணித்து அவருடைய கவனத்துக்கு கொண்டு போனாலும் அதை எடுத்து அவர் செயல்படுத்துகிற நிலை அவர் இல்லை வெளிப்போக்காக செயல்படுவது போன்று காட்டிக்கொண்டார் யார் யார் பக்கம் போறாங்கிறது இப்போ கிடைக்க முடியாது எங்களை பொறுத்தவரை எங்களுடைய இயக்கம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பலம் பொருந்திய கட்சியாக அஇஅதிமுக இருக்கிறது எங்களோடு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வலுவான கூட்டணியாக இருக்கிறது உள்ளாட்சி தொகுதி மற்றும் இந்த பகுதி மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் இப்போ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு மக்களுடைய பரிசீலனை அடுத்து ஆட்சி மாற்றம் வந்தால் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது மக்களுடைய பொது நோக்கம் அப்படி இருக்கும்போது கூட்டணி ஒரு பலம்தான் கூட்டணிக்கு யார் வந்தாலும் அதை வரவேற்கக்கூடியதா ஆனால் ஒரே கருத்தாக தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று ஏற்றுக்கொண்டு அதிமுக தனித்த ஆட்சி அமைக்கும் என்பதனையும் ஏற்றுக்கொண்டு யார் கூட்டணிக்கு வந்தாலும் எங்களோடு நாங்கள் சேர்த்துக்கொள்வோம் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியிலே அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்